இந்த டைமில் காவேரிக்கு கண்டிப்பாக கேரிங் தேவை. தனக்காக இல்லைனாலும் குழந்தைக்காகவாச்சும் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் காவேரி உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, இந்த மாதிரி டைமில் காவேரி கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கங்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே இப்போ காவேரி தான் செய்கிற மாதிரி இருக்குது. இதனால் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை ஏற்படாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமே காவேரி வந்து தன்னோட ப்ரெக்னென்ட் விஷயத்தை வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறது தான் பெஸ்ட்டு. போன வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே நல்லா தான் பார்த்துக்குவாங்க, அவங்க விஷயத்த சொல்லாதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அதுதான் கரெக்டு. இப்போ முழுக்க முழுக்க நம்ம காவேரி மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவங்க மறைக்கிறனால தான் பார்த்திங்கன்னா இப்போ இவங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிவீனுக்கு விஷயம் எல்லாமே தெரிஞ்சனால அவரால் பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியல, ரொம்பவே சங்கடப்பட்டுட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் இவர் ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறாரு, யமுனாக்கு அப்படி தோணலையே, அவங்க ஒரு மாதிரி சந்தேகப்பட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த யமுனா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண போகிறாங்க மட்டுமே நல்லாவே தெரியுது. அவங்க நிவீனையும் காவேரியும் ரொம்பவே நல்லா நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரி மேலே இப்போ நிவினுக்கு இருக்கிறது ஒரு அக்கறை மட்டும்தான், ஒரு ஃப்ரெண்டாக தான் அவங்க வந்து பார்க்குறாங்க, மற்றபடி எதுவுமே இல்லை. ஆனால் யமுனா பார்வைக்கு எல்லாமே தப்பாக தான் தெரியுது. அவங்க புத்தியே அப்படி தானே, தெரிஞ்ச விஷயம் தானே, அதை வந்து மாற்றவே முடியாது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட ரிலேட்டிவை தேடி விஜய் வந்து மதுரைக்காக மதுரைக்கு போயிருக்கிறாரு. அங்கேயே வந்து கண்டிப்பாக இதனால ஒரு ட்விஸ்ட் இருக்கும். வெண்ணிலாவோட மாமா அந்த ரிலேட்டிவ் இருப்பாங்களா, இல்லை அவருக்கு எதனால ஆயிருக்குமா, அவங்கள எப்படினாலும் வந்து கண்டுபிடிச்சி விஜய் வந்து அவங்கள வீட்டுக்கே கூட்டு வந்துருவாங்களா, வெண்ணிலாவை அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான சீனில் வந்து நம்ம விஜய் இல்லவே இல்லை, விஜய் காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் தான் இருக்குது. இன்னும் அப்கமிங் எபிசோடில் அவர் ஒரு சில சீனில் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அவர் அந்த ட்ராவல் நம்ம வெண்ணிலாவோட மாமாவை போயிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே தீவிரமாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் முடிஞ்சால் நல்லாவே இருக்கும். சீக்கிரமே வெண்ணிலாவுக்கு ஒரு எண்டு கார்டு போடணும்ப்பா. அப்போ தான் வந்து இங்கே நம்ம விஜய் காவேரி சேர்றதற்கு இருக்க தடை வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா தான். அது வந்து ஒளிஞ்சால் கண்டிப்பாக அவங்க சீக்கிரமே சேர்ந்துருவாங்க. இங்கே சாரதாம்மா குழப்பமும் தீரும். இதில் என்ன இதில் என்ன ஒன்றுனா நம்ம விஜய் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாரு. வெண்ணிலா வெண்ணிலா வந்ததுக்கப்புறமும் ஏன் வெண்ணிலாவுக்கு இப்போ சுயநினைவு வந்ததுக்கப்புறம் கூட வெண்ணிலா விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. ஆனாலுமே நம்ம விஜய்க்கு வந்து வெண் காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. இந்த விஷயத்தையுமே வெண்ணிலா கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் வெண்ணிலா தான் வந்து ரொம்பவே பிடிவாதமாக அதை வந்து ஏற்க மறுக்கிறாங்க.
நம்ம விஜய் வந்து இவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருக்கும்போது நம்ம காவேரி வந்து ஒரு குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்குமே. வெண்ணிலா விஷயத்தில் வந்து விஜய் என்ன தான் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால தான் இப்போ கூட இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்த கூட நம்ம விஜய் கிட்ட வந்து மறைக்கிறதுக்கு ஒரு ரீசனே. நம்ம நிவின் கிட்ட கூட பேசும்போது சொல்லியிருப்பாங்க, வெண்ணிலா விஷயத்தில் அவர் கரெக்டான ஒரு முடிவு எடுக்கட்டும், குழந்தை வந்து அதுக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. முதல்ல வந்து காவேரி தன்னோட கேரக்டரை மாற்றணும், எதுனாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து இந்த விஷயத்தை போட்டு உடைக்கிறதா நல்லது, அவங்களுக்குமே சேஃப்டி. இன்றைக்கான எபிசோடு சந்தோஷமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதை விட வந்து நம்ம காவேரி கஷ்டப்படுறதும் அவங்க ஏங்குறதும் அதை பார்க்கும்போது விகா ஃபேன்ஸுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்ம பாட்டி ஒரு மாதிரி ரூடாக நடந்துக்கிட்டாங்க காவேரி கிட்ட. அவங்க வந்து சரி இப்படி பேசினாவாச்சும் காவேரி வந்து தன்னோட புருஷனை தேடி போயிட மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க அதை மனசில் வச்சு கூட இப்போ நடந்துக்கிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அப்படி கூட இருக்கலாம். காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால அவங்களுமே பார்த்தீங்கன்னா வெயிட்டான பொருளை தூக்கக்கூடாது, ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இன்றைக்கான எபிசோடில் வந்து த தண்ணி குடம் தூக்க கூப்பிட்டு போனாங்க நம்ம காவேரியை. அந்த டைமில் ஒரு மாதிரி ஒரு பரிதாபமாக ஒரு மாதிரி நம்ம நிவின் வந்து காவேரியை வந்து பார்க்கும்போது இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா அதை ரொம்பவே தீவிரமாக நோட் பண்ணாங்க. நம்ம நிவின் பார்க்குற பார்வையை பார்க்கும்போது எப்படி சொல்ல, அவசரப்பட்டு உண்மையை உடச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு பயமாக இருக்குது. ஒரு சில ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க, பரவாயில்ல காவேரி சொல்லலைனாலும் நிவினாச்சும் உண்மையை சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த விஷயத்த நம்ம காவேரி தான் வந்து அவங்க வாயில தான் விஜய்கிட்ட வந்து சொல்லணும், கண்டவங்களாம் சொல்லக்கூடாது, நிவின் கண்டிப்பாக சொல்லவே கூடாது அப்படிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து முக்கால்வாசி பேருக்கு வந்து இந்த உண்மை தெரிஞ்சால் போதும், அது யார் மூலம் வந்து வெளியே வந்தால் என்ன அப்படின்னு தான் வந்து மைண்ட் செட் இருக்கும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி காவேரி ரிவீல் பண்ணுறாங்களா இல்லை நம்ம நிவின் ரிவீல் பண்ண போகிறாரா அந்த கான்ட்ராக்ட் விஷயத்த உடச்ச மாதிரி. ஏன்னா அதனால தான் இப்போ வரைக்கும் வந்து பிரச்சனை போயிட்டுருக்கு. நம்ம விஜய் காவேரி பிரிஞ்சிருக்கிறதுமே பார்த்திங்கன்னா நம்ம நிவினே ஒரு காரணம், அந்த அந்த விஷயத்த வந்து எல்லாருக்கிட்டையும் சொன்னது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விகா ஃபேன்ஸு எல்லாருமே பார்த்திங்கன்னா கோவமாக தான் இருந்தாங்க. ஆனால் அந்த விஷயம் தெரியணும் தெரியணும்னு ஆசைப்பட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் அது தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நம்ம விஜய் காவேரி பிரியறனா பிரிஞ்சனால பார்த்திங்கன்னா விகா ஃபேன்ஸ் வந்து கடுப்பாயிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாரதாமா இருந்துக்கிட்டு க ச காவேரி கிட்ட தண்ணி கொடுத்து தண் குடத்தை கொடுத்து போயிட்டு கீழே போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கா காவேரி ரொம்பவே பயந்துட்டுருக்குறாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம விஷயத்தையும் அம்மா கிட்ட வந்து சொல்ல முடியாது, அதுக்கு நம்ம தண்ணி குடம் தூக்கிட்டு வந்துடலாம், தண்ணி பிடிச்சி சேஃப்டியாக வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இங்கே நம்ம காவேரியை பார்த்துட்டு இங்கே நிவினுக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. காவேரி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வெளியே எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யமுனா இருந்துக்கிட்டு செம்ம கடுப்பாகி நிற்கிறாங்க. இவர் திருந்தவே மாட்டார் போலயே, மறுபடியும் இவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு நிற்கிறாங்க. இங்கே நிவின் இருந்து கூட ரொம்பவே யோசிக்கிறாரு, இந்த மாதிரி டைமில் காவேரி கூட வெயிட்லாம் தூக்கக்கூடாது, இப்போ என்ன தான் பண்ணுறது, நம்ம போயிட்டு குடத்தை வாங்கினாலுமே தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம யோசிக்கக்கூடாது நிவின், போயிட்டு நம்ம காவேரிக்கு ஹெல்ப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாரதாம்மா வந்து காவேரிக்கு தண்ணி குடத்தை தூக்கி போயிட்டு மேலே வச்சுட்டு வா, நான் வந்து மிச்ச குடத்தெல்லாம் வந்து பிடிச்சி வச்சுருக்கிறேன் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாடிப்பட் மாடிப்படியில் வந்து நம்ம காவேரி குடத்தை வச்சு ஏறும் பொழுதே இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா எதுக்கோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவேரி அந்த டைமில் வந்து ஸ்லிப்பாகி விழுக போகிறாங்க. நல்ல வேளை அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் வந்து காவேரிக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து வந்தனால விழுக போகிற டைமில் வந்து காவேரியை வந்து நம்ம நிவின் வந்து கைத்தாங்கலாக பிடிச்சிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரியை வந்து திட்டுறாங்க. என்ன நினப்புல தான் இருப்ப, குடத்தை கொண்டு போகும்போது கவனமாக கொண்டு போக மாட்டியா, நான் கூப்பிட்டேன் தான் அதுக்காக வந்து இப்படி பதறணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே திட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம கீழே மட்டும் விழுந்திருந்தா என்ன ஆயிருந்திருக்கும், நம்ம குழந்த குழந்தைக்கு எதனால ஆயிருந்திருக்குல்ல, நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி டைமில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா அம்மா திட்டுறதை பார்த்துட்டு நிவின் இருந்துக்கிட்டு, ஏங்கத்த ஏதோ ஒரு பதட்டத்தில் வந்து காவேரி விழுக போயிருப்பா, நீங்கள் எதுக்கு இன்னும் திட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி சரி குடத்தை வச்சுட்டு நீ வேணா இரு, நான் தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக தான் வந்து உன்னை கூப்பிட்டேன், இங்கே அடுப்பில் வேற நான் குழம்ப வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அத்தை காவேரி போட்டோம், அதான் அடுப்பில் ஏதோ இருக்குன்னு சொல்கிறீங்களே, நான் வேணா வந்து குடத்தை தூக்கிட்டு வரேன் கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து காவேரி கீழே போட்ட குடத்தை தண்ணியை பிடிச்சிட்டு வந்து நம்ம நிவினை வந்து தூக்கிட்டு போகிறாரு வீட்டுக்கு. எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி வந்து வர்றாங்க. காவேரி ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நனைஞ்சிருக்கு. இங்கே யமுனா ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்ன காவேரி அக்கா தண்ணி தூக்குறதுக்காக தான் போனேன், இப்போ சும்மா வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை கீழே விழுந்துட்டேன், விழுக போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, ஏன் என்னாச்சு, பார்த்து வந்திருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து நிவின் இருந்துக்கிட்டு குடத்தை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா யமுனா கடுப்பாகிறாங்க. ஓ இதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வந்து ஒரு மாதிரி வந்து கடுப்பாயி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் நிவின் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி காவேரி வந்து குடத்தை தூக்கிட்டு வரும்போது இப்போ ஸ்டெப்பில் விழுக போயிட்டா, தண்ணியெல்லாம் கொட்டிருச்சு, அதான் வந்து நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு வந்து வீட்டில் இப்போ கங்கா இருந்துக்கிட்டு ஏன் காவேரி பார்த்து வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இருந்துக்கிட்டு இங்கே யமுனா இருந்துக்கிட்டு மனசுலேயே நினச்சிக்கிறாங்க, இதுக்காக தான் வந்து அக்கா தண்ணி எடுக்க போகும்போது வந்து அப்படியே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தீங்களா, நினச்சேன் அப்போவே தண்ணி குடம் கூட தூக்க விட மாட்டேறீங்களே, இன்னும் அந்த காதல் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்போதும் போல் தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு அடுத்தடுத்து வேலை மேலே வேலையாக சொல்லி கொடு செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நிவினுக்கு அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பாவம் காவேரி இந்த மாதிரி டைமில் ரெஸ்ட் எடுக்கணும் அவள், ஆனால் அடுத்தடுத்து அவளை வேலையாக கொடுத்து வந்து ரெஸ்ட் எடுக்க முடியாமல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. வீட்டுக்கு வந்த சாந்தி வந்து பார்த்தீங்கன்னா கங்கா கூட ரொம்பவே நல்லா சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக தானே அவங்களும் ரொம்பவே வெயிட் பண்ணாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துள்ளி குதிச்சுட்டு வந்து வந்துட்டு இங்கே எல்லாருமே சேர்ந்து வந்து நம்ம கங்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்லாம் செஞ்சு கொடுத்து ரொம்பவே நல்லாவே பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் காவேரி என்னதான் முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.